மலேசிய மக்கள் மத்தியில் தற்போது தொற்றா நோய்கள் அதிகரித்து வரும் நிலையில் அண்மையில் 19 வயது இளைஞர் ஒருவர் மாரடைப்பு ஏற்பட்டு இருதய நோய் கழகம் IJN-இல் அனுமதிக்கப்பட்டார். இளம் வயதிலேயே இருதய நோய் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் நவீன வாழ்க்கை முறையும் தற்போது அதிகரித்து வரும் ஆரோக்கியமற்ற உணவு கலாச்சாரமுமே இதற்கு முக்கிய காரணம் என்கிறார் இருதய நோய் நிபுணர் டாக்டர் சதீஷ்குமார் கோவிந்தராஜு.
ஒரு கடின உழைப்பாளிக்கும் இன்றைக்கி சாதாரண ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கும் ரெண்டு பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கத்தில் பெரிய வித்தியாசம் இல்லை. அதாவது ஒரு கடின உழைப்பாளி அதிகமாக சாப்பிடலாம், ஆனால் அதே ஒரு உடல் உழைப்பு குறைவாக உள்ளவங்க அந்த அளவுக்கு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் அதில் அக்கறை கொள்வதில்லை, அதிகப்படியான உணவை வந்து சாப்பிட்றாங்க. அதுவும் அந்த மாதிரியான உணவுகள் வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ப்ரிசர்வ் ஃபுட்டாக இருக்குது. ப்ரிசர்வ் ஃபுட்டில் பெரும்பாலும் வந்து நிறைய ரசாயனங்கள் இதெல்லாம் இருக்குது. இது வந்து இரத்த குழாய்க்கு டாக்ஸிக்காக இருக்கும்.
உலகளவில் இருதய நோய்களால் மரணமடைபவர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு 3,75,476 பதிவாகியுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் WHOவின் தரவுகள் காட்டுகின்றன. இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் திடீர் மரணங்களுக்கு இருதய இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பு முக்கிய காரணங்களில் ஒன்றாக இருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. மாரடைப்பும் இருதய செயலிழப்பும் ஒன்றோடு ஒன்று சார்ந்திருப்பதாகவும் இருதய செயலிழப்புக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக மாரடைப்பு இருப்பதாகவும் டாக்டர் சதீஷ்குமார் கூறினார். அதிலும் உடலில் உள்ள கொழுப்புகள் இருதயத்தில் உள்ள இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தி இரத்த ஓட்டத்தில் தடையை உண்டாக்கும் போது ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்படுகின்றது. இந்நிலையில் இளைஞர்கள் மத்தியில் பதிவாகும் அதிகமான மாரடைப்பு சம்பவங்களுக்கு தொற்றா நோய்களே முக்கிய காரணமாக இருப்பதால் அதனை கையாள்வதற்கான வழிமுறைகள் குறித்து டாக்டர் சதீஷ்குமார் விவரித்தார்.
எதுவாக இருந்த போதிலும் அதிகப்படியான இள வயதினருக்கு மாரடைப்பு உண்டாவதற்கான காரணம் வந்து தொற்று அல்லாத நோய்களே. அதாவது இந்த நீரிழிவு நோய், டயபிட்டிஸ், உயர் ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன் மற்றும் கொழுப்பு மிகுமை, இந்த ஹைப்பர் கொலஸ்ட்ரால், ஹைப்பர் லிபிடிமியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய்கள் தான். இந்த மாதிரி நோய்களிலிருந்து பெரும்பாலும் விடுபடுவதற்கு அவர்கள் வந்து முறையான உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உணவை பார்த்து அவர்கள் நல்ல ஆரோக்கியமான உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும்.
உயர் இரத்த அழுத்தம், உடலில் கொழுப்பின் அளவு அதிகம் இருப்பது, நீரிழிவு நோய், உடல் பருமன் போன்றவை இந்த இருதய நோய் ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்களாக அடையாளம் காணப்பட்டாலும் முறையான உடற்பயிற்சியின்மை, புகைப்பழக்கம், மது அருந்துதல் போன்றவையினாலும் ஒருவர் எளிதில் இந்நோய்க்கு ஆளாவதாக அவர் கூறினார். அதோடு ஒருவருக்கு ஏற்படும் இருதய நோய்களை தவிர்க்க முடிந்த நோய்கள் மற்றும் தவிர்க்க முடியாத நோய்கள் என இரு பிரிவுகளாக அடையாளம் காண முடியும் என்று கூறிய டாக்டர் சதீஷ்குமார் தவிர்க்க முடியாத நோய்கள் குறித்து விளக்குகின்றார்.
கவாசாக்கி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சின்ன வயசுலேயே ஒரு சில நோய் தொற்றுனால இருதயத்தில் உள்ள ரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டு அந்த மாதிரியான குழந்தைகள் வந்து அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகும் போது அவர்களுக்கு மாரடைப்பு உண்டாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். இன்னொரு ஜெனட்டிக் டிசீசஸ் இருக்கிறது. அதாவது அந்த பரம்பரையில் வரக்கூடிய ஹைப்பர்லிபிடீமியாஸ், அதாவது ஒரு சில பேருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும் அல்லது ட்ரைகிளிசரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்புகள் மிகைமையால் இந்த மாரடைப்புகள் இள வயதிலேயே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதிகமான மரண சம்பவங்களை பதிவு செய்யக்கூடிய மாரடைப்பு நோயிலிருந்து உயிர் தப்பக்கூடிய நிலை ஒருவருக்கு ஏற்பட்டாலும் கூட பின்னாளில் அது அவருக்கு புற்றுநோயை விட அதிக விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இருதய பலவீன நோய்க்கு வித்திடும் என்று டாக்டர் சதீஷ்குமார் எச்சரித்தார். 19 வயது இளைஞரை உட்படுத்திய மாரடைப்பு நோய் சம்பவம் தேசிய இருதய கழகம் IJN பதிவு செய்யப்பட்டிருப்பது குறித்து அண்மையில் சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் தெரிவித்ததை தொடர்ந்து டாக்டர் சதீஷ்குமார் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.